வணக்கம், welcome to Devi Cafe. இனி நம்ம ஒரு சூப்பரான சேப்பங்கிழங்கு தோசை பண்ண போகிறோம். இந்த சேப்பங்கிழங்கு தோசை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 கப்பு அளவுக்கு பச்சரிசி எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் ஒரு 6 சேப்பங்கிழங்கு எடுத்துட்டுருக்கேன். அரிசி வந்து நல்லா கலம்பிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்கணும். நான் ஊற வச்சுட்டு காட்டுறேன். இது இன்ஸ்டண்ட்டாக நான் வந்து அரிசி ஊற வச்சுட்டேன். இது நல்லா ஊறின்னு இருக்கு. இப்போ வந்து அதுக்குள்ளே அந்த அரிசி ஊறிடுற நேரத்தில் நம்ம சேப்பங்கிழங்கு நல்லா அலம்பி வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வேக வைக்க இப்போ குக்கரில் வந்து சேப்பங்கிழங்கு போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்க, சேப்பங்கிழங்கு வெந்துடுத்து. இதை தோலை உரிச்சிட்டு நம்ம வந்து கொஞ்சம் நல்லா துருவிக்கணும். துருவின பிறகு காட்டுறேன். இப்போ நான் சேப்பங்கிழங்க நல்லா துருவலில் போட்டு நல்லா துருவி வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அரிசி அரைக்கிறது பார்த்துடலாம். பாருங்க, நம்ம அரிசி ஊற வச்சுருந்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. பாருங்க, நல்லா சூப்பராக ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதனால் மிக்சி ஜாரில் வந்து அரிசி சேர்த்துட்டேன். இப்போ இதோட கூட வந்து ஒரு பீஸ் இஞ்சி சேர்த்துக்கிறேன். பூண்டு பல் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் மூணே மூணு பல் பூண்டு சேர்த்துட்டுருக்கேன். அது மாதிரி காஞ்ச மிளகாய் வந்து நான் ஒரு 4 காஞ்ச மிளகாய் எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இந்த காஞ்ச மிளகாயை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துன்றேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அடைக்கு எப்படி அரைப்போமோ அது மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். இப்போ நான் உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன். நான் பாருங்கள், நான் வந்து மாவு அரைச்சிட்டேன். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். நைஸும் இல்லாத கொர கொரப்பு இல்லாத மீடியமாக பார்த்து அரைச்சிக்கோங்க. இதை நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி இருக்கணும். தெரியுதா? ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. பார்த்து சேர்த்துக்கோங்க நீங்கள். பாருங்கள், மாவு ரெடி ஆகிடுத்து. இப்போ நம்ம துருவி வச்ச சேப்பங்கிழங்கு இதில் போட்டுருவோம். இந்த பாருங்க, தெரியுதா? போடுறேன் பாருங்க. பாருங்க, இப்போ நம்ம சேப்பங்கிழங்கு சேர்த்துட்டோம். இப்போ இதுக்கு அந்த மாவுக்கு கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருவோம். பாருங்க, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம், இருந்தாலும் அந்த டைஜஸ்டிவ் ப்ராப்ளத்துக்காக நம்ம கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்தோம். ஏன்னா சேப்பங்கிழங்கு இல்லையா, கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராத இருக்கும். இப்போ எல்லாம் போட்டுட்டோம், நல்லா கலந்துக்கலாம். நம்ம சேப்பங்கிழங்கு போட்டு இதில் மாவெல்லாம் பிசைஞ்சிட்டோம். மாவு இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் கொஞ்சமாக ஜலம் விட்டு நீங்கள் மாவை கரைச்சிக்கலாம். இப்போ எப்படி தோசை வாக்க நான் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ கலந்து விட்டுட்டு தோசை வாக்கலாம். நான் தோசை கல் அடுப்பில் போட்டுட்டேன். இப்போ தோசை கல் காஞ்சிடுத்து. நான் இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து கொட்டுறேன் மேலே.
கெட்டியாக இருந்தால் தண்ணி விட்டுக்கோங்க. நான் தோசைக்குள்ள மாவு சேர்த்துட்டேன். நான் வந்து தோசை வாத்துட்டேன். இதை வந்து கொஞ்சமாக எண்ணெயோ இல்லை நெய்யோ கூட நீங்கள் விட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் வந்து எண்ணெயை விட்டு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு எடுத்துகிட்டு காட்டுறேன். நான் ரெண்டு பக்கமும் நல்லா சூப்பராக வந்துட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டு காட்டுறேன். நல்லா வந்துட்டு. இது வெள்ளை வெள்ளையாக இருக்குன்னு பார்க்காதீங்க, இது வந்து சேப்பங்கிழங்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நான் எடுத்துகிட்டு டிஸ்பிளேல காட்டுறேன்.
பாருங்கள், சூப்பரான சேப்பங்கிழங்கு தோசை ரெடி ஆகிடுத்து. நான் இதோட கூட வந்து சட்னி, வேர்க்கடலை சட்னி வச்சுருக்கேன். நீங்கள் மிளகாப்பொடி சாம்பார் கூட தொட்டுன்னு சாப்பிடலாம். நல்லா சூப்பராக ஃபில்லிங்காக இருக்கும் அந்த தோசை. இந்த மாதிரி சேப்பங்கிழங்கு தோசை ட்ரை பண்ணலன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காம Devi Cafeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.